அரியலூர் மாவட்டத்தில் உள்ள அரியலூர், ஜெயங்கொண்டம் சட்டமன்ற தொகுதிகளில் வாக்காளர் பட்டியலின் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. மாவட்டத்தில் உள்ள அனைத்து வீடுகளுக்கும் வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் சென்று வாக்காளர்களுக்கு கணக்கெடுப்பு படிவம் வழங்கி வருகின்றனர். அரியலூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட நாகமங்கலம், அணகதி ஆகிய கிராமங்களில் கணக்கெடுப்பு படிவம் வழங்கப்பட்டு வருவதை மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான ரத்தினசாமி நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். கணக்கெடுப்பு படிவத்தினை வீடு வீடாக சென்று வழங்க வேண்டும். வாக்காளர்களுக்கு படிவம் பூர்த்தி செய்தல் தொடர்பாக சந்தேகம் இருப்பின் அவர் வாக்காளர்களுக்கு போதிய உதவி செய்திட வேண்டும். வாக்காளர் கணக்கெடுப்பு படிவம் விநியோகம் செய்ய உள்ள விவரத்தை வாக்காளர்களுக்கு முன்கூட்டியே தெரிவிக்க வேண்டும். தகுதியுள்ள வாக்காளர் எவரும் விடுபடக்கூடாது என வாக்குச்சாவடி நிலை அலுவலருக்கு பல்வேறு அறிவுரைகளை வழங்கினார். இக்கணக்கெடுப்பு பணியில் மாவட்டத்தில் ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். ஊழல் இல்லா சமூகத்தை படைக்கும் வகையில் ஊழல் ஒழிப்பு விழிப்புணர்வு வாரம் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி முதல் நவம்பர் இரண்டாம் தேதி வரை கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதனையொட்டி அரியலூர் மாவட்ட ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்புத்துறை சார்பில் ஊழல் ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி அண்மையில் நடைபெற்றது. அரியலூர் நிர்மலா பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தொடங்கிய விழிப்புணர்வு பேரணி மாதா கோவில், சத்திரம், வெள்ளாளர் தெரு, தேரடி உள்ளிட்ட முக்கிய வீதிகளின் வழியாக சென்று பழைய பேருந்து நிலையத்தில் முடிவடைந்தது. பேரணியில் ஊழல் இல்லா சமூகத்தை படைப்போம், லஞ்சம் கொடுப்பதும் குற்றம், வாங்குவதும் குற்றம், ஊழல் நாட்டின் வளர்ச்சிக்கு கேடு விளைவிக்கும் என்பது உள்ளிட்ட பல்வேறு விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தியவாறு முழக்கங்கள் செய்தவாறும் மாணவ மாணவிகள் பேரணியாக சென்றனர். இந்த விழிப்புணர்வு பேரணியில் பள்ளி மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள் மற்றும் ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்புத்துறை அலு காவலர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அரியலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கலந்தாய்வு கூட்டம் தமிழ்நாடு குழந்தைகள் உரிமைகள் பாதுகாப்பு ஆணைய தலைவர் புதுக்கோட்டை விஜயா தலைமையில் அண்மையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் குழந்தைகள் உரிமைகள் பாதுகாப்பு ஆணைய தலைவர் பேசும்போது, குழந்தைகள் நலன் சார்ந்த பணிகள் ஒவ்வொரு துறையினருக்கும் நமது சட்டங்கள் மற்றும் அரசியலமைப்பு பல்வேறு வழிமுறைகளையும் அதிகாரங்களையும் வழங்கியுள்ளது. இதில் முதன்மையானது குழந்தைகளுக்கான கல்வியாகும். கல்வியின் முக்கியத்துவத்தை அறிந்து மத்திய மாநில அரசுகள் பல்வேறு திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்தி அதிக அளவில் நிதி ஒதுக்கீடு செய்கிறது. எனவே இடைநிற்றல் இல்லாத நிலையை உருவாக்க பள்ளிக்கல்வித்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும். கல்வித்துறை, காவல்துறை, மருத்துவத்துறை ஆகிய துறைகளை ஒருங்கிணைத்து இவற்றில் உள்ள சவால்களை அவர்கள் மூலமாக தெரிந்து கொண்டு அதனை நிவர்த்தி செய்ய வேண்டும். மேலும் குழந்தை திருமணம், குழந்தை தொழிலாளர் முறை, குழந்தைகள் மீதான வன்முறை, பாலியல் தொந்தரவு ஆகியவற்றிற்கு எதிராக அனைத்து துறைகளும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும். குழந்தைகளுக்கு கல்வி எவ்வளவு முக்கியம் என்பதை கிராமங்கள் தோறும் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். அதற்கு அரசு அலுவலர்கள் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என கூறினார். சர்தார் வல்லபாய் பட்டேலின் நூற்றி ஐம்பதாவது பிறந்த நாளை இந்திய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு அமைச்சகத்தின் மை பாரத் இயக்கத்தின் மூலம் ஒற்றுமை பாத யாத்திரா நடைபெற்றது. அரியலூர் மாவட்ட வி கைக்காட்டில் தொடங்கிய ஒற்றுமை பேரணியை அரியலூர் பெரம்பலூர் மாவட்ட மை பாரத் இளையோர் மாவட்ட அலுவலர் கீர்த்தனா தொடங்கி வைத்தார். பேரணியில் பொய்யூர் அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகள், தனியார் பொறியியல் கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு கைகளில் தேசிய கொடி ஏந்தியவாறு பேரணியாக சென்றனர். வி கைக்காட்டில் தொடங்கிய இந்த ஒற்றுமை பேரணி ரெட்டிப்பாளையம், மயிலாண்டக்கோட்டை உள்ளிட்ட கிராமங்களின் வழியாக சென்று புதுப்பாளையத்தில் உள்ள தனியார் பொறியியல் கல்லூரியில் முடிவடைந்தது.
நாட்டு மக்களுக்கு தரமான பொது மருந்துகள் மற்றும் உயிர்காக்கும் மருந்துகள் நியாயமான விலையில் அனைவருக்கும் கிடைக்கும் வகையில் மத்திய அரசு பிரதம மந்திரியின் மக்கள் மருந்தகம் திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இம்மருந்தகங்களில் அனைத்து விதமான மருந்துகள் மற்றும் மருத்துவ உபகரணங்கள் முப்பது முதல் தொண்ணூறு சதவீதம் வரை விலை குறைவாக கிடைக்கிறது. இவை தனியார் மருந்தகங்களில் விற்கப்படும் விலை உயர்ந்த மருந்துகளுக்கு இணையானவை ஆகும். புற்றுநோய், காசநோய், சர்க்கரை நோய், இதய நோய் உள்ளிட்ட பல்வேறு நோய்களுக்கு தேவையான எட்நூறுக்கும் மேற்பட்ட மருந்துகள் மலிவு விலையில் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனால் ஏழை எளிய மற்றும் நடுத்தர மக்கள் பெருமளவில் பயனடைந்து வருவதால் ஆண்டுக்காண்டு மக்கள் மருந்தகங்களின் எண்ணிக்கை உயர்ந்து கொண்டே வருவது இத்திட்டத்தின் வெற்றியை காட்டுகிறது. மற்ற மருந்தகங்களில் விற்பனை செய்யப்படும் மருந்து மற்றும் உயிர்காக்கும் மருந்து பொருட்களை விட முப்பது முதல் தொண்ணூறு சதவீதம் வரை மக்கள் மருந்தகங்களில் விலை குறைவாக கிடைப்பதால் அனைத்து தரப்பு மக்களுக்கும் மிகுந்த பயனுள்ளதாக இருக்கிறது. இதனால் மருந்திற்கான செலவில் பெருமளவில் மிச்சப்படுவதாக பயனாளிகள் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துள்ளனர்.
நான் இந்த மக்கள் மருத்துவ ரெகுலராக மருந்து மாத்திரை வாங்கி கொண்டு இருக்கிறேன். மற்ற கடைகளை விட இந்த இதில் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, தரமும் நல்லா இருக்குது. இங்கே உள்ள ஸ்டாஃபுங்களும் எங்களுக்கு நல்லா மருந்து மாத்திரை எல்லாம் எழுதி கொடுத்து நல்ல முறையாக கவனிச்சிக்கிறாங்க. ஆனால் எங்களை மாதிரி எல்லாம் ஏழை எளிய மக்களுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்குது. மாத்திரை வெளில போனால் பாஞ்சு நாளைக்கு ஆயிரத்தி இரநூறுவா வருது. இங்கே போனால் ஐநூற்றி இருபது ரூபா, ஐநூற்றி பதினஞ்சு ரூபாக்குள்ள தான் வருது.